வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு தவம் பகுதி மூன்று, முதுநிலை பேராசிரியர் கே ஜி சாமி ஐயா அவர்களின் பதிவு பற்றி இன்றைக்கு நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டுள்ளோம். மிக பழங்காலத்தில் பிராணாயாமத்தின் மூலம் அவரவர்களும் தாங்கள் மூலாதாரத்திலிருந்து உயிர் சக்தியை ஆகினை சக்கரத்துக்கு கொண்டு வருவார்கள். இப்பொழுது நமது அருள் தந்தை அவர்கள் மனவளக்கலை மன்றத்தில் கற்றுத் தருகின்ற தொடுமுறையானது அனாதி காலம் தொட்டு, அதாவது எந்த காலத்தில் தொடங்கியது என்று தெரியாத காலம் தொட்டு இருந்து வருகின்றது. ஆனால் இம்முறையை இலைமறைவு காய்மறைவாகவும் ரகசியார்த்தமாகவும் வைத்திருந்தார்கள். அன்றைக்கு தெரிந்தவர்கள் யாருக்கும் அவ்வளவு சுலபத்தில் தெரிந்து விடுவதில்லை, தெரிவித்து விடுவதும் இல்லை. பக்குவம் பார்ப்பார்கள், பொறுமையும் ஆன்மீக நாட்டமும் முழுமையாக இருக்கின்றதா என்று பார்ப்பார்கள். இழுத்தடிப்பார்கள், தனக்கும் ஆசிரமத்துக்கும் தொண்டு செய்ய சொல்வார்கள். சீடன் பக்குவப்படுவதற்கு முன் சீடன் அலுத்து போய் உலகியலுக்கு திரும்பி விடுவதும் உண்டு, குரு உயிர் துறந்து விடுவதும் உண்டு. இந்த காரணங்களெல்லாம் குரு சிஷ்ய பாரம்பரை என்ற தொடர் விட்டு போய் தொடுமுறை குண்டலினி யோகம் மறைந்தே போய்விட்டது. ஆனால் எப்படியோ அருகம்புல்லின் வேர் மண்ணுக்குள்ளாகவே போய் வேறோரிடத்தில் முளைப்பது போல் மறைந்து விட்டது என்று நாம் நினைத்து கொண்டிருந்த குண்டலினி யோகம் பர்மாவில் போய் முளைவிட்டு பரவலாயிற்று. அங்கேதான் பரஞ்சோதி மகான் என்பவர் அதை கற்றுக்கொண்டு இந்தியாவுக்கு வந்து பரப்ப தொடங்கினார். இது இப்படி இருக்க, நமது அருள் தந்தை அவர்கள் வைத்திய பூபதி கிருஷ்ணாராவ் அவர்களிடம் பல வருடங்களாக அழுக்க தொண்டராக இருந்து, அதாவது கிட்டேயே இருந்து ஆன்மீக வேதாந்த பாடங்கள் படித்து வந்தார்கள் அல்லவா? அப்பொழுது குண்டலினி யோகத்தை பற்றியும் தொடு முறை பற்றியும் பிரஸ்தாபிக்கப்பட்டது. நமது அந்த ஆகினை சக்கர தீட்சையை தொட்டு காட்டி எனக்கு கொடுங்கள் என்று மகரிஷிகள் கேட்டார்களாம். அதற்கு அந்த முறையை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேனே தவிர அதை தெரிந்து கொள்ளவும் இல்லை, செய்து வரவும் இல்லை என்றாலும் நீயே உட்கார்ந்து ஆகினை சக்கரத்தில் மனதை பொருத்தி கவனி, உயிர் உணர்வு கிட்டும் என்று வைத்திய பூபதி கிருஷ்ணாராவ் சொன்னாராம் சுவாமிஜி கிட்ட. மகரிஷி அவர்களும் அதே மாதிரி கவனிக்க உட்கார்ந்து தவம் செய்ய செய்ய ஆகினையில் ஒரு அழுத்தம் கனம் தெரிய ஆரம்பித்தது.
ஆனால் இது இன்னது என்று தெளிவு இல்லை. ஆனாலும் நெற்றியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வித்தியாசமான உணர்வு சில நேரங்களில் அதிகரித்து பெரிய தொந்தரவாகவும் போய்விட்டிருக்கின்றது. பஸ்ஸில் பயணம் செய்தால் என்ஜின் பக்கத்தில் உட்கார முடியாது. என்ஜின் சத்தம் நெற்றியில் அடிக்குமாம். அன்றைக்கு சுவாமிஜியோட அனுபவம் இதெல்லாம். கல்யாண வீட்டுக்கோ இழவு வீட்டுக்கோ போனால் மேளம் அடிக்கும் இடத்தில் உட்கார முடியாது. மேள சத்தம் நெற்றியில் அடிக்கும், பொறுக்கவே முடியாது என்ற நிலையும் தாங்க முடியாத தலைபாரமும் பல சமயில் சுவாமிஜிக்கு வந்ததாம். இதை பற்றி தனது குருவிடம் குறிப்பிட்ட போது அவர் சொன்னார், அதுதான் குண்டலினி சக்தி தலைக்கு ஏறிவிட்டது, வரவேண்டிய இடத்துக்கு வந்துவிட்டது, உனது ஞான மோட்சத்துக்கு வழி திறந்து விட்டது. ஆனாலும் நமது அன்றாட வேலைகளை கவனிக்க முடியாமற் போகும் அளவுக்கு தொந்தரவாக அது மாறிவிடக்கூடாது. இதற்கு எனக்கு வழி தெரியவில்லை அப்படின்னு வைத்திய பூபதி கிருஷ்ணாராவ் சொல்லிட்டாராம். பின்னால் தான் ஞான வள்ளல் பரஞ்சோதி மகான் என்பவர் இறங்குபடி என்ற பெயரில் இதற்கு மாற்று வைத்திருக்கிறாராம். அவரிடம் போய் குண்டலினி யோகத்தை முறைப்படுத்திக் கொள் என்றும் சொன்னாராம் அவர். மகிழ்ச்சிகளும் அதே போல் உலக சமாதானம் ஆலயம் என்ற பரஞ்சோதி மகானின் சபைக்கு சென்றிருக்கிறார். அன்றைக்கு சிறிது நேர விசாரணைக்கு பின் பரஞ்சோதி மகான் அவர்கள் மகர்ஷிகளை உட்கார வைத்து இறங்குபடி கொடுத்து விட்டார். நெற்றியிலே கை வைத்து மேலே இருக்கின்ற குண்டலினி சக்தியை முதுகந்தண்டு வழியாக மூலாதாரத்தில் கொண்டு வந்து அமர்த்தி விட்டார். என்ன ஆச்சரியம்! சுவிட்சில் கை வைத்தவுடன் விளக்கு அணைந்து போவது போல் தலைவலி, தலைபாரம் என்ற தொந்தரவெல்லாம் ஒரு நொடியில் தீர்ந்து விட்டன. அப்பொழுது ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் சொன்ன விளக்கம் இது. குண்டலினி சக்தியை குரு நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர் தான் மேலே கொண்டு வர வேண்டுமே தவிர சீடன் தனக்குத்தானே செய்யக்கூடிய பயிற்சி இல்லை. அது தனக்குத்தானே உயர்த்தி கொள்ளக்கூடிய பயிற்சியின் மூலம் ஆகினைக்கு கொண்டு வரக்கூடாது. அவ்வாறெல்லாம் செய்தால் இந்த மாதிரியான தொந்தரவுகள் ஏற்படும். அந்த தொந்தரவுகள் எல்லாம் இந்த பயிற்சியினால் தான் ஏற்படுகிறது என்பதும் தெரியாது. சரிப்படுத்திக் கொள்ள வழிமுறைகளும் தெரியாமல் போய்விடும். அதனால் தலைவலி வரும், மயக்கம் வரும், பைத்தியம் பிடிக்கும், மரணமும் ஏற்படும். எனவே குரு தான் தனது கையால் தீட்சை கொடுக்க வேண்டும். குண்டலினி சக்தி நெற்றியில் வேலை செய்வதையும் அது சீடனால் தாங்க முடியாமல் போகின்ற நிலை வருவதையும் கண்காணிக்க குரு சீடரை தன் கண்காணிப்பில் வைத்திருக்க வேண்டும். தக்க நேரம் வரும்போது உடனே இறக்கிவிடவும் வேண்டும். பரஞ்சோதி மகான் சபையில் குண்டலினி சக்தியை ஆகினை சக்கரத்துக்கு கொண்டு வருவதை ஏறுபடி தவம் என்று சொல்வார்கள். அதை மூலாதாரத்தில் மீண்டும் கொண்டு சென்று அமர்த்துவதை இறங்குபடி தவம் என்று சொல்வார்கள். பரஞ்சோதி மகானை சந்திப்பதற்கு முன்னமே நமது அருள் தந்தை அவர்களுக்கு சுய பயிற்சியின் மூலம் குண்டலினி சக்தி ஆகினை சக்கரத்துக்கு வந்துவிட்டது. அதன் காரணமாகத்தான் அறிவு மேன்மையும் ஞான நிலையும் கிடைத்திருக்கும். அல்லது அதற்கு முன்னாலேயே அவருக்கு உயிர் உணர்வு கிடைத்திருக்க கூடுமோ? அதனால்தான் அவருக்கு வைத்தியத்திலும் தத்துவத்திலும் கிருஷ்ணாராவிடமும் ஈடுபாடு கிடைத்திருக்குமோ என்ற ஒரு எண்ணம் எனக்கு தோன்றிக் கொண்டிருந்தது அப்படின்னு கே ஜி சாமி ஐயா அவரது அனுபவ தொகுப்புல சொல்லியிருக்காங்க. மேலும் கே ஜி சாமி ஐயா என்ன சொல்றாங்கன்னா, எனது யூகம் சரியானதுதான் என்பது சந்தர்ப்பவசமாக வெளிப்பட்டது. ஒரு நாள் மகரிஷிகள் அருகில் உட்கார்ந்து நான் பேசிக் கொண்டிருந்த போது அவர் நெற்றியில் சரியாக அக்னி சக்கரத்தில் ஒரு மச்சம் இருப்பதாக தோன்றியது. நான் வியந்து போனேன். கிருஷ்ணாராவோ பரஞ்சோதி மகானோ தீட்சை கொடுப்பதற்கு முன்னரே இறைவனே அருள் தந்தை அவர்களுக்கு தீட்சை கொடுத்து விட்டான் போலிருக்கிறதே, சரியாக அக்னி சக்கரத்தில் ஒரு மச்சத்தை உண்டு பண்ணியிருக்கிறாரே அப்படின்னு நினைச்சாங்களாம் கே ஜி சாமி. நெருங்கி பார்த்தாராம். அந்த சந்தர்ப்பம் ஒரு நாள் கிடைச்சது. அப்பதான் தெரிஞ்சதுன்னா அது மச்சமில்லை அப்படின்னு தெளிவா தெரிஞ்சதாம். அது எப்படி இருந்ததுன்னா ஒரு பச்சை குத்தி கொண்ட அடையாளம் போல தோன்றுச்சுதான் அவருக்கு. ஆகிரை சக்கரத்தில் பச்சை குத்தி கொண்டதால் தான் யாரும் தீட்சை கொடுக்காமலேயே குண்டலினி சக்தி மகரிஷிகளுக்கு மேலே வந்திருக்கிறது போலும் என்று நான் நினைத்து கொண்டேன். என்றாலும் மகரிஷிகளிடமே நேரடியாக விளக்கம் கேட்கின்ற சந்தர்ப்பம் வந்த பின்னர் தான் எனக்கு உண்மையே தெரிந்தது என்று கே ஜி சாமி ஐயா சொல்றாங்க. அப்பா, அது மச்சமும் இல்லை பச்சையும் இல்லை அப்படின்னு சொன்னாங்களா மகரிஷி. நான் பதினாறு நாள் குழந்தையாக இருந்த பொழுது பழுக்க காய்ச்சிய ஊசி முனையால் சுற்றி விட்டார்கள். அப்பொழுது ஏற்பட்ட தீப்புண்ணின் வடுதான் இது என்று சுவாமிஜி ஒரு நாள் கேஜி சுவாமி ஐயாவுக்கு விளக்கம் சொன்னாங்களாம். இப்பொழுதெல்லாம் தடுப்பூசி போடுகிறார்கள் அல்லவா, அது போல அந்த காலத்தில் பச்சை குழந்தையாக இருந்தபோதே பழுக்க காய்ச்சிய ஊசி முனையால் தொட்டு விட்டார்களாம். சுர்ரென்று வலியும் எரிச்சலும் எடுக்கவே குழந்தை வேதாத்திரி வீரென்று கத்தினார்களாம். கண்ணையும் முகத்தையும் சுளித்து கொண்டு கையையும் காலையும் உதறிக்கொண்டு நீண்ட நேரம் கத்திக் கொண்டிருந்தாராம் குழந்தை வேதாத்திரி. இந்த இடத்தில் மகர்ஷிகள் தொடர்ந்து அளித்த விளக்கமானது என்னவென்றால், முற்காலங்களில் இப்படியும் ஒரு முறை வைத்திருந்தார்கள். உடலில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பழுக்க காய்ச்சிய உலோகத்தால் தழும்பு ஏற்படும் விதமாக சங்கு சக்கர முத்திரைகள் போடுவார்கள். அம்மாதிரியான தழும்புகளை பாண்டிச்சேரியில் நான் வேலை செய்து கொண்டிருந்த பொழுது ஒரு அன்பரிடம் பார்த்திருக்கிறேன் என்று கே ஜி சாமி ஐயா சொல்றாங்க. குண்டலினி யோக தீட்சை என்பது என்பது பற்றி பேசிக் கொண்டிருந்த பொழுது நான் கூட தீட்சை வாங்கியிருக்கிறேனே என்றார் அந்த அன்பர். கே ஜி சாமி ஐயா கிட்ட சொன்னாராம். புதுச்சேரி மன்றம் தோன்றியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில். இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதலே பாண்டிச்சேரியில் மன்றம் இயங்கிக் கொண்டிருந்த பொழுது கே ஜி சாமி ஐயா காரைக்காலில் இருந்தாராம். ஆகையால் அந்த இப்போ சொன்ன அந்த அன்பரை சந்திக்கல சந்திக்கவில்லை போலும் என்று நினைத்து கொண்டேன்னு சொல்றாரு கே ஜி சுவாமி. பாண்டிச்சேரி மன்றத்துக்கு வந்து போக இருந்ததுனால பாண்டிச்சேரி அன்பர்களை எனக்கு தெரியும், அதனால் இவரை பற்றி இந்த அன்பரை பற்றி அவர் விசாரித்தாராம் கே ஜி சுவாமி ஐயா. அதற்கு அந்த அன்பர் என்ன சொன்னாருன்னா, உங்க மன்றத்தில் இணைந்து கொண்டு குண்டலினி தீட்சை பெறவில்லை, நான் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவன், அதிலும் ஐயங்கார் பிரிவை சேர்ந்தவர். நாங்கள் சிறுவர்களாக இருக்கும் பொழுது சங்கு போலும் சக்கரம் போலும் இருக்கும் உலோக அச்சினை எடுத்து பழுக்க சூடுபடுத்தி வலது புஜத்திலும் இடது புஜத்திலும் தொட்டு விடுவார்கள். தீப்புண் ஆறிய பிறகு தழும்புகள் சங்கு மாதிரியும் சக்கர மாதிரியும் இருக்கும். இதை சங்கு சக்கர தீட்சை என்று சொல்வார்கள். அதைத்தான் நான் குறிப்பிட்டேன் என்று சொன்னாராம் அந்த அன்பர். இந்த வரலாற்றை மகரிஷிகளிடம் எடுத்துச் சொன்னேன் என்று கே ஜி சுவாமி ஐயா சொல்றாங்க. அதற்கு அவர்கள் சுவாமிஜி சொன்ன விளக்கம் என்னன்னா, திடீரென்று வேகமான வலி உணர்வு கூட குண்டலினி சக்தியை தூக்கிவிட்டு விடும். இந்த மாதிரி சூடு நெற்றியிலும் தலையிலும் போட்டுக்கொள்வது அந்த காலத்தில் வழக்கமாக இருந்தது என்றாலும் குண்டலினி சக்தி இந்த மாதிரியான முறைகளில் எல்லாம் மேலே ஏறிவிடாது. அதற்கு ஆசான் தனது தவ ஆற்றலையும் தொடு முறையையும் பயன்படுத்த வேண்டும். இதை வலியுறுத்தத்தான் தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது என்று ஒரு பழமொழியே உருவானது என்று அருள் தந்தை சொன்னார்களாம். மகரிஷிகள் மேலும் ஒரு விளக்கம் சொன்னார்கள். திபெத்தில் ஒருவித வினோதமான பழக்கம் வச்சிருந்தாங்களாம். ஒரு சிறிய பூ முள்ளை எடுத்து ஆக்கினை சக்கரத்தில் அடித்து பதித்து விடுவார்கள். அது உடம்புக்கு எந்த தீங்கும் செய்யாமல் ஒருவித கட்டாயமான சாரி ஒருவித கட்டாயமான ஊருணர்வை ஏற்படுத்தும். குண்டலினி சக்தி மேலே ஏறுவதற்கும் நினைப்பதற்கும் வாய்ப்பாகும். கால ஓட்டத்தில் அந்த முள் உடலால் கிரகிக்கப்பட்டுவிடும், அதாவது அப்சர்வ் ஆயிடும் உடம்புக்குள்ள.
இவ்வாறெல்லாம் முற்காலத்தில் நமது முன்னோர்கள் பல ஆராய்ச்சிகள் செய்திருக்கிறார்கள், படாத பாடும் பட்டிருக்கிறார்கள். தலைகீழ் நின்றால் கீழே இருக்கக்கூடிய மூலாதாரம் மேலே போய் மேலே இருக்கிற ஆக்கினை சக்கரம் கீழே வந்துவிடும் அல்லவா? அதனால் குண்டலினி சக்தி கிடுகிடுவென்று ஆக்கினை சக்கரத்திற்கு இறங்கிவிடும் என்று ஒரு நினைப்பு வேற இருந்ததாம். அதனால்தான் பலவிதமான முயற்சிகளுக்கு பிறகு ஒரு காரியத்தை சாதிக்க முடியவில்லை என்றால் நானும் தலைகீழா நின்னுதான் பார்த்து விட்டேன், ஒன்றும் நடக்கவில்லை அப்படிங்கிற வார்த்தையே அப்போதுதான் ஏற்பட்டது என்றும் இந்த செய்தி மூலம் கே ஜி சாமி ஐயா சொல்லியிருக்காங்க. இந்த பதிவை கூர்ந்து கவனித்து மேலும் பல புதிய தகவல்களை பெற அடுத்த பதிவில் சந்திப்போம். மீண்டும் தவம் நாலு என்ற பதிவு அடுத்த பதிவில் வெளியிடப்படும் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வாழ்க வளமுடன்.